நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இலா புகழேந்தி அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுக கூட்டணியும் சரி திமுகவும் சரி வெற்றி பெறாது அப்படின்ற மாதிரி RB உதயகுமார் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி பதினோருல வந்து இப்படிதான் வந்து தொடர்ந்து மின்வெட்டு காரணமாக திமுக ஆட்சி வந்து வீழ்த்தப்பட்டது. இப்போ வந்து சட்ட ஒழுங்கு சரியே இல்லை, அதனால திமுக வந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் வெற்றி பெறுவாங்க, இந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு திரு RB உதயகுமார் அவர்கள். உங்களுடைய பார்வையில இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
RB உதயகுமார் ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நான் இருக்கிறேன் அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்லி தன்னுடைய படத்தெல்லாம் வெளியில போட்டு சிரிச்சுக்குவார். வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவரே ஸ்டேட்மெண்ட்டை சொல்றார், மின்தடையின் காரணமாக திமுக அன்றைக்கு ஆட்சிக்கு வரல, மற்றபடி எதுவும் இல்லை. மின் பற்றாக்குறை, மின் தடை. அந்த மின் பற்றாக்குறையை அன்றைக்கு உருவாக்குனது யாரு? இந்த நபர்கள் எல்லாம் சேர்ந்துதான் பாரதிய ஜனதா என்ற பாசிஸ்டுகள் மூலமாகத்தான் நிலக்கரி கோளுடைய இறக்குமதி எல்லாம் குறைச்சி அந்த நிலக்கரியின் மூலமாக நாம தயாரிக்க வேண்டிய மின் இதுக்கெல்லாம் தொடை தடைகளை போட்டது இந்த நபர்கள் தான்.
ம். ம்.
இவர்களால் தான் அன்னைக்கும் மின்சாரம் வந்து தடை ஏற்பட்டது. அதையே பிரச்சாரமாக பயன்படுத்தினார்கள், மக்களிடம் போனாங்க.
ம்.
நான் இப்போ ஒண்ணு சொல்ல வரோம், அதிமுகவிற்கு இந்த உதயகுமார் ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கிலலாம் இருக்கார். இவர் மேல பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு வழக்குகள் இருக்கு. ஆள் வெளியவே வர்றது கிடையாது. இப்ப சட்டமன்றத்தின் எதிர்கட்சி துணைத் தலைவராக இருந்துகிட்டு உட்கார வேண்டியது, ஏஞ்சி போக வேண்டியது, அதோட சரி.
ம்.
எந்த அடிப்படையில இவர் இந்த ஆசைப்படுறாரு, இந்த கற்பனை, இந்த கதை ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கே தெரியும் வர முடியாதுன்னு. ஏன் வர முடியாது? இன்னைக்கு தமிழ்நாட்டிற்கு செய்ய வேண்டிய ஒதுக்கீடு செய்ய வேண்டிய கல்விக்காக ஒதுக்கீடு செய்ய வேண்டிய பணத்தை கூட மோடி அரசு ஒதுக்க மாட்டேங்குது. பெண்களுக்காக இன்றைக்கு செய்யக்கூடிய பல்வேறு நலத்திட்டத்திற்கான நிதியை கூட நிறுத்துறாங்க.
ம்.
இப்படி அடிப்படையாக ஏழை எளிய மக்கள், மகளிருக்கான உரிமை தொகைகள் அவையெல்லாம் தர்றதுக்கு நம்ம முதலமைச்சர் சிரமப்படணும்னு சொல்லி திட்டம் போட்டு டெல்லியில உக்காந்துக்கிட்டு மோடி அன்கோ வேலையை பார்க்குது. அந்த கூட்டத்தோடு சேர்ந்து இருக்கிற உதயகுமாருக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களாம்.
ம்.
அப்படியே உதயகுமாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
ஏன்னா பிஜேபி கூட நான் போய் சேர மாட்டேன்னு சொல்லி தலைகீழா நின்றுகிட்டு கிடந்த எடப்பாடி இவங்க தலைவர் இப்ப அந்த பிஜேபி கூட போய் கொஞ்சம் கொலாவிட்டு இருக்கிறாரு. என்ன காரணம்? நீங்க எல்லாமே இவர்கள் மக்கள் விரோத போக்கிற்கு துணை இருக்கிறார்கள்னு ஒண்ணு. சரி, இப்போ நாம கேட்கிறோம், மகளிர் மகளிருக்கான உரிமை தொகைன்னு கொடுக்கறது ஒண்ணு. ஏன் அதெல்லாம் நீ ஆட்சியில இருக்கும்போது உனக்கு ஞாபகம் வர்றது தெரியலையே? காலை உணவு திட்டம்னு நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்தார்ல, ஏன் நீ தானே முதலமைச்சரா இருந்த, அப்ப காலை உணவு திட்டத்தை கொண்டு வர ஐடியா வரலையா?
ம்.
குழந்தைங்க படிக்கிறதுக்கு அரசு பள்ளிக்கூடத்துல நூறு பேர், இருநூறு பேர், முந்நூறு பேர்னு படிச்சுக்கிட்டு இருந்த இடத்துல எல்லாம் குறைஞ்சு போய் நாலு பேர், அஞ்சு பேர்னு டீச்சர்ஸ்க்கே வேலை வாய்ப்பு இல்லாம ரொம்ப கஷ்டம் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கொண்டு வந்தது எடப்பாடி கவர்மெண்ட். அதிமுக உதயகுமார் போன்ற அந்த உதயகுமாருக்கு தமிழ்நாட்டு மக்கள் திரும்ப ஓட்டு போட்டுவாங்களா?
சார், ஆனா திமுகவை பொறுத்த வரைக்கும்
நல்லா யோசிச்சு பாருங்க. நான் எதுக்காக சொல்றேன்னா, இவ்வளவு ஸ்கீம்ஸ், பேருந்தில் அவர்களுக்கு கட்டண சலுகை, குழந்தைங்களுக்கு வந்து அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சு மேல வந்துச்சிங்கன்னா உயர்கல்விக்கு போனா மாதம் ஆயிரம், இப்படி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் விளக்கேற்றி வைத்துக் கொண்டு அவர்கள் நம்பிக்கையை பெற்றிருக்கார் முதல்வராக இருக்கிற எங்க தலைவர்.
ம்.
அதனாலதான் நாம சொல்றோம், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக எல்லாம் எங்க இருக்குன்னே தெரியாது. அவர்கள் நிற்க போகிறதுல பெரும்பான்மையான தொகுதிகள்ல டெபாசிட் போக போகுது. பிஜேபி கூட சேர்ந்துகிட்டு ஆள போறாங்க. இந்த ஆட்டத்தை இன்னைக்கே தமிழ்நாட்டு மக்கள் சரியாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஆகவே இந்த பொய் பிரச்சாரம் ஈடுபடாது. இதுதான் என்னுடைய பார்வை, அதுக்காக சொன்னேன்.
சார், ஆனா இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவோட வரலாற்றிலே தொடர்ந்து இரண்டு தேர்தல்கள் எல்லாம் வெற்றி பெற்ற வரலாறே இல்ல அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுன் அவர்கள் எல்லாம் சொல்லியிருக்காரு. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கஷ்டம்தான், திமுகவினுடைய வரலாறு அப்படிதான் இருக்கு அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருந்தாரு. அதை எப்படி சொல்றீங்க?
அதை எப்படி பார்க்கறேன்னா, இந்த மாதிரி மூட நம்பிக்கை இருக்குல்ல, மூட நம்பிக்கையில மகிழ்ச்சி அடைகிறவர்களை விட்டுடுங்க.
ஆஹ்
ரெண்டாவது வராது, மூணாவது, இதெல்லாம் வந்து இந்த கதையெல்லாம் வேணாம்.
ம்.
தெரியுமா, திமுகவின் வரலாற்றை அப்படியே புரட்டி அப்படியே கிழிச்சு பார்த்துட்டாங்களாம் இவங்கெல்லாம்.
ம்.
ஏன் அறுபத்தி ஏழுல வெற்றி பெற்றோம்ல, எழுபத்தி ஒண்ணுலயும் நம்ம தானே வெற்றி பெற்றோம்.
ஆமா.
இப்ப யாரு இல்லைன்னு சும்மா இதெல்லாம் வந்து
ஆனா கன்சிக்யூட்டிவா வந்து வெற்றி பெறல அப்படின்ற ஒரு இதை வந்து மக்கள் மத்தியில அத ஒரு விஷயமா மக்கள் மத்தியில ஒரு ப்ரொபகண்டாவா அதை யூஸ் பண்றாங்களோ, திமுகவை பொறுத்த வரைக்கும் இரண்டு முறை ஜெயிக்க முடியாது, அதனால திமுக இந்த முறை ஜெயிக்காதுன்ற ஒரு பிம்பத்தை மக்கள் முன்னாடி கட்டமைக்க முயற்சி செய்யறாங்கன்னு இதை எடுத்துக்கலாமா?
அப்படின்னு எப்படி எடுத்துக்குவீங்க? அதான் சொல்றேன், இப்படி ஆசைப்படுறதுன்றது ஒரு மூட நம்பிக்கை, மடத்தனமான செயல்.
ம். ம்.
இதை வந்து வர முடியாது, போக முடியாது, இந்த கதையெல்லாம் வேணாம். மக்கள் அன்றைக்கு தீர்ப்பளிக்கின்ற பொழுது, மக்கள் மன்றத்தில் எடுத்து வைக்கின்றவைகளில் பிரச்சாரத்தை எடுத்து வைக்கின்ற பொழுது, இவர்கள் சில நேரங்களில் மக்களை ஏமாற்றுவதற்கு மக்களிடம் பொய்யை கூறி இவர்கள் வாக்கு வாங்கியிருக்கலாம், பணத்தை கொட்டி வாக்கு வாங்கியிருக்கலாம். அதெல்லாம் எவ்வளோ இருக்கு தேர்தலில். ஆனா திமுக ரெண்டாவது முறை வராதுன்னா இப்ப நாம சொல்றோம், எங்களுடைய தலைவர் முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் சிஎம் ஆனதுல இருந்து நடைபெற்ற தேர்தலை பாருங்க. உள்ளாட்சி தேர்தல் திமுக வெற்றி இல்லையா? இடைத்தேர்தல் திமுக வெற்றி இல்லையா? நாடாளுமன்ற தேர்தல் திமுக வெற்றி. தொடர்ந்து அதற்கு பிறகு வந்த அனைத்து தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி. ஒரு இடத்துல கூட ஒரு நேரத்துல கூட உதயகுமார் கட்சிக்கு வேலையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்ப நாம சொல்றோம், தொடர்ந்து வருகின்ற இந்த வெற்றி மேலும் தொடர்ந்து போகுமே தவிர நீ நினைக்கிற மாதிரி ரெண்டாவது வர முடியாது, மூணாவது வர முடியாது. இதெல்லாம் என்ன பேச்சு? அது வந்து மக்கள் மன்றத்தின் முன்னால் இவர்கள் கிளப்புகிற இந்த பேச்சுக்கு ஆஹா ரெண்டாவது தடவை வரக்கூடாது, அதனால திமுக எங்களுக்கு செஞ்ச நன்மையெல்லாம் மறந்துடணும், திமுக ஆட்சியில நாங்கெல்லாம் பெற்ற பலன்களை எல்லாம் மறந்துடணும், எங்க பிள்ளைங்க படிச்சது, எங்க பிள்ளைங்க சாப்பிட்டது, எங்களுக்கு மகளிர் சுய உதவி குழு அமைச்சு கொடுத்தது. இன்னும் வந்து ஏழை எளிய மக்கள் மட்டுமல்ல, வாலிபர்கள், மாணவர்கள் அத்துணை பேருக்கும் வேலை வாய்ப்பிற்காக அயல் நாட்டு கம்பெனிகள்லாம் இங்க வந்து லட்சக்கணக்கான பேருக்கு வேலை கம்ப உருவாக்க முதலீடுகளை உருவாக்குனது. இப்படி எல்லா நேரத்திலும் முதலமைச்சர் இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்து மாநிலத்திற்கே உரிமைகளை பெறக்கூடிய அளவுக்கு உச்ச நீதிமன்றம் போய் பெற்றுக்கிட்டு வரக்கூடிய ஒரு நிலையை பார்த்து ஆச்சரியம் அதிசயித்து போயிருக்கிறது நம்ம நாடு. இன்னும் கூட தெரிஞ்சுக்கணும், இது பழைய நாடு அல்ல. இன்னைக்கு அறிவியல் ரீதியான இளைஞர்கள் ஆர்ப்பரித்து கிளம்பி இருக்கிற நாடு. ஆகவே இவர்களுடைய இந்த ஏச்சு பேச்சு இந்த கூத்து எதுவுமே எடுபடாது. திமுக வெற்றி உறுதி.
திமுகவுல பாத்தீங்கன்னா இப்ப உள்கட்சி விவகாரங்கள் வந்து நிறைய வந்துட்டு இருக்கு. கூட்டணியுடைய பிரச்சனைகள் வந்து இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா உள்கட்சியில அமைச்சர்கள் மேல தொடர்ந்து புகார்கள் வருது. அந்த வகையில அமைச்சர் Ponmudi யுடைய அரசியல் வந்து இதோட முற்றுப்பயணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா தலைமையிலேயே அவருக்கான பொறுப்பை வந்து குறைச்சிட்டாங்க. இப்போ வந்து ஆஹ் அடிக்கக்கூடிய பிளெக்ஸா இருக்கட்டும், திமுகவினுடைய விளம்பர படங்கள்ல எல்லாம் அவரு அவருடைய புகைப்படம் கூட இப்பெல்லாம் இடம்பெறது இல்ல. அதனால Ponmudi அவர்களுடைய அரசியல் பயணம் முடிவுக்கு வந்துட்டு அப்படின்ற மாதிரியான செய்தி இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது வந்து செய்திகள், தவறுகள், கற்பனைகள். ஏன்னா நேற்றைக்கு கூட அண்ணன் Ponmudi அவர்கள், அவர் வந்து திராவிட இயக்கவாதி, கொள்கை தங்கமாக சிறந்து விளங்கக்கூடியவர்.
ம்.
நீண்ட நெடுங்காலமாக நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட இயக்க மேடையிலே முழங்கிய ஒரு மிகப்பெரிய பேச்சாளர், உரையாளர். அவருடைய பேச்சு, அவருடைய இதை கேட்டு எத்தனையோ பேர் இயக்கத்துல ஈடுபட்டதெல்லாம் எங்களுக்கே தெரியும். ஏன்னா அப்படிப்பட்ட சிறந்த ஒரு மனிதர். அவர் மீது பல்வேறு நிலைகளில் பல்வேறு சூழ்நிலைகள் வரும்போது எங்க தலைவர், நீங்க கொஞ்ச நேரம் இருங்க, அந்த இதெல்லாம் கிளியர் பண்ணிட்டு மீண்டும் உங்களுடைய பயணம் தொடரும் என்கின்ற விதமாகத்தான் இப்பயும் அண்ணன் Ponmudi அவர்கள் நேற்றைக்கு நிகழ்ச்சியில் கலந்துகிறார். அவருடைய தொகுதிகளில் எல்லா இடத்துக்கும் போறார். நேற்று ஆய்வு கூட்டத்திற்கு எங்களுடைய மண்டலத்தினுடைய தலைவராக இன்றைக்கு பொறுப்பாளராக போடப்பட்டிருக்கிற வேளாண்மை துறை அமைச்சர் எனது அன்பு சகோதரர் MRK Panneerselvam போகிறார். அவரை வரவேற்று தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்து சென்று அங்கு பல்வேறு நிலைகளும் அதற்கு பிறகு கட்சிக்காரரோடு கலந்து பேசுறாங்க. ஆக திமுகவில்
அதான் சார், இப்போ எம் ஆர் கே பன்னீர்செல்வமாக இருக்கட்டும்
மிகச்சிறந்த கொள்கைவாதி மட்டுமல்ல, உறுதியானவர், தெளிவானவர். ஆகவே இந்த மாதிரியான சூழ்நிலைகள் காற்று அடிக்கலாம், காற்று வீசாம போகலாம். ஆனால் எதுவாக இருந்தாலும் நாம் நாமாக இருப்போம் என்ற உறுதியானவர். அதனால இதெல்லாம் வந்து எந்த விதத்திலும் ஆஹ் நினைச்சு கூட பார்க்க வேணாம். திமுகவின் வரலாறு தொடருகிறது. சரித்திரத்தின் பக்கங்களில் Ponmudi அண்ணனும் இருக்கிறார்.
சார் இப்போ
அதை யாராலையும் அழிக்க முடியாது, மாற்ற முடியாது.
Ponmudi அவர்களும் சரி, ஆஹ் துரைமுருகன் அவர்கள், MRK Panneerselvam அவர்கள், இவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய கருத்துக்கள்லாம் சமீப காலத்துல ஒரு பேசும் பொருளா மாறுது. அதாவது நாகரிகம் இல்லாத வகையில வந்து விமர்சனங்கள் செய்யறாங்களோ அப்படின்ற கேள்வியை வந்து எதிர்கட்சிகள் வந்து எழுப்புறாங்க சார். குறிப்பா தாவேகாவையெல்லாம் வந்து MRK Panneerselvam அவர்கள் ரொம்பவே தரைக்குறைவா விமர்சிக்கிறாரு. அமைச்சர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களுடைய கட்டளைக்கே வந்து இதா நடந்துக்க மாட்டாங்க, அவரையே மீறிதான் நடந்துக்கிறாங்க. அந்த ஒரு கண்ட்ரோல் வந்து அவருக்கு முதலமைச்சர் கிட்ட இல்ல அப்படின்னு எல்லாம் சொல்றாங்களே. ஏன்னா அமைச்சர்கள் வந்து இவரை விட எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிற காரணத்தினால அவரால் ஃபுல் ஃபிளெஜ்டா செயல்பட முடியாத ஒரு சூழல் தள்ளப்படுறாரு முதலமைச்சர் அப்படின்ற குற்றச்சாட்டை பதிவு பண்றாங்க. இந்த குற்றச்சாட்டு எந்த அளவுக்கு உண்மையானது?
இது குற்றச்சாட்டு என்பது சும்மா உட்காந்துக்கிட்டு ஏர் கண்டிஷன் ரூமை போட்டுக்கிட்டு நாலு பேர் உட்காந்துக்கிட்டு விளையாட்டா பேசிக்கிட்டு டீ குடிச்சிக்கிட்டு விளையாடிக்கிட்டு எழுதிக்கிட்டு திமுகவுக்கு எதிர்ப்பா இன்னைக்கு என்ன சொல்லலாம், திமுகவுக்கு எதிர்ப்பா எதையாவது செய்யலாமா அப்படின்னு ஒரு கூட்டம் முடிவு பண்ணி செய்யற பரப்பி விடுற வதந்திகள். எதுக்காக சொல்றோம்னா, எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி எப்படிப்பட்டவர் தெரியுமா? முதன் முதலாக எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ ஆகிறார். அதற்கு முன்பு அவர் ஆரம்ப கட்டத்துல சைக்கிளில கொடியை, கருப்பு சிவப்பு கொடியை பிடித்து கொண்டு சைக்கிள்ல போய் ஓட்டு கேட்டவர். அதற்கு பிறகு இளைஞரணி தொடங்கினார் கோபாலபுரம். அதற்கு பிறகு இளைஞரணியினுடைய மாநில செயலாளர் ஆகிறார். நாடு முழுவதும் சுற்றி சுழன்று வருகிறார். அவர் எப்பொழுதுமே இயக்கவாதியாக, கொள்கைவாதியாக படிப்படியாக வந்தவர், பறந்து வந்தவர் இல்லை. சில பேர் இருக்கிறான், இப்ப கேள்வி கேட்டவங்களாம் காத்தடிக்கும் போது மேல பறக்கிற பேப்பரு அது வேற. நம்முடைய முதல்வர் எங்களுடைய தலைவர் எப்படி தெரியுமில்ல, எண்பத்தி ஒன்பதுல எம்எல்ஏ ஆகிறார். அதற்கு பிறகுதான் மேயர் ஆகிறார். அதற்கு பிறகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஆகிறார். அதற்கு பிறகு துணை முதல்வர் ஆகிறார். இன்றைக்கு அதற்கு பிறகு முதல்வர் ஆகிறார். ஆக அனுபவங்களை பெற்றவர். உழைப்பது எப்படி, அரசு பணி செய்வது எப்படி, இயக்கப்பணி மேற்கொள்வது எப்படி, யாரை எப்படி எந்த விதத்திலே நாம் அவர்களோடு அரவணைத்து அன்போடு சென்று இயக்கத்தை வளர்க்க வேண்டும் என்கின்ற அனைத்தையும் அடுத்தவர்கள் சொல்லி கேட்டவர் அல்ல, வெறும் புத்தகத்தில் படித்து பார்த்தவர் அல்ல, தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவமாகவே அறிந்து வந்த ஒரு மாபெரும் தலைவர். அதனாலதான் இதெல்லாம் வந்து எவர் வேணா எப்படி வேணா பேசலாம், வதந்திகளை எப்படி வேணா கிளப்பலாம், அதெல்லாம் அவர் பக்கம் கூட போக முடியாது. இதையெல்லாம் அலட்சியப்படுத்தி விட்டு அவர் தன்னுடைய கடமையை இப்பயும் ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, இந்த கை கருப்பு சிவப்பு கொடியை உயர்த்தி பிடித்த கையினர். அதுவும் நான் சொன்னேன், சைக்கிள்ல உட்காந்து கொடியை பிடிச்சிட்டு போன அந்த கை அது அப்படியே தான் உறுதியாக என்றைக்கும் தெளிவாக இருக்கிறது என்பதற்கு அடையாளம்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்தும் திமுக மேல வந்த சமீபத்திய விமர்சனங்களுக்கு உங்களுடைய பதில்களை எங்க கிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.